சுகர்கள், இந்த உடம்பில் நரம்பு பிடிகள் பூராமே உடனே உடனே அது தீர்த்து.
ம் கூட போகுது. கூட போகுது.
நாங்கள் இந்த நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொல்லி மலை போட்டு விரும்பி நடாமல் திருப்பி லூஸ் பண்ணிட்டோம்.
ஆ திருப்பி யூஸ் பண்ணிட்டீங்க.
லூஸ் பண்ணி விதைப்பூடு பூராமே அதை நடுறோம்.
ம்
அது வாங்கி இப்போ பூரா விவசாயம் பண்ண நேர்ந்துட்டோம்.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்ணுறோம். இருந்தாலும் நான் இப்போ நடந்து போனாலும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் நடந்து போவேன். நேரம் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம்.
இரநூறு கிலோமீட்டர் நடந்து வாழ்ந்துட்டே இருக்கீங்க. இப்போ பின்னாடி கிராமம் எல்லாம் உங்க சொந்தக்காரங்க. ஒரு பூண்டு வச்சிருக்கீங்க.
ஒரு பூடு எல்லா பூடும் இருக்கும், இங்கே எல்லா பூடும் இருக்கும்.
எல்லா பூண்டுமே வச்சிருக்கீங்க. எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் மலைப்பூடு நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
மலைப்பூண்டு சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்?
மலைப்பூடு வந்து உடம்புக்கு புறமே ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி.
இந்த வகுறுகள், வகுறு ஊதல்கள், இந்த பிரஷர்கள், சுகர்கள், இந்த உடம்பில் நரம்பு பிடிகள் பூராமே உடனே உடனே அதை தீர்த்து விடும் இந்த மலைப்பூடு சாப்பிட்டா சாப்பிட்டா.
ம் மலைப்பூண்டு மலைப்பூண்டு நூறுரூவாய்க்கும் போயிருக்கு. இப்போ எழுநூறுவா விற்கிது. என்ன காரணம்?
என்ன காரணம்னா இந்த மலைப்பூடில் வந்து இப்போ வந்து உடம்புல இருக்கிற நோய் பூரா கட்டுப்படுது.
கட்டுப்படுத்துது,
கட்டுப்படுறதுனால அதனால நம்ம மலைப்பூடு இப்போ வந்து அதிகமாக ரேட்டு கூட போகுது.
கூட போகுது.
நாங்கள் இந்த நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொல்லி மலைப்பூட்டை விரும்பி நடாமல் விட்டாச்சு.
சரி.
விட்டுட்டு இப்போ ரெண்டாவது வந்து விலை கூடுன பிறகு நாங்கள் அந்த விதை பொருளை திருப்பி லூஸ் பண்ணிட்டோம்.
ஆ திருப்பி யூஸ் பண்ணிட்டீங்க.
லூஸ் பண்ணி விதை பூடு பூராமே அதை நடுறோம்.
சரிண்ணே.
நாங்கள் நட்டுக்கிட்டே இருந்துட்டு விதை பூடு வந்து ச விலைகள் கம்மியில் நம்மளுக்கு சம்ப கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, நம்ம இது வந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பார்த்து இருந்தால் அது இப்போ விலை கூடணும்ல இப்போ அதிகமாக நாங்கள் விலையை போட்டு நாங்கள் அதை வாங்கி இப்போ பூரா விவசாயம் பண்ண நேர்ந்துட்டோம்.
ம் ம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்ணுறோம். இருந்தாலும் விவசாயம் அது பூரா உடம்புக்கு பூரா நம்மளுக்கு எல்லாமே உடம்புக்கு பூரா அதுதான் இது.
ம் ம்
நாங்கள் பூரா மலைப்பூடில் தான் நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ம்
எங்களுக்கு அதுக்காண்டி உடம்பு நல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது.
உங்கள் உடம்பு நல்லா இருக்கு.
இப்போ நான் இப்போ நடந்து போனாலும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் நடந்து போவேன்.
இரநூறு கிலோமீட்டர் நடந்து போயிடுவீங்க.
நடந்து போயிடுவேன் நடந்து போவேன் திரும்பி ரிட்டனாக வந்துடுவோம்.
ம் ம் ரிட்டர்ன் வந்துடுவீங்க.
நாங்கள் வந்துடுவோம். எங்கள் உடம்புக்கு வந்து நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் இருக்குது.
ம் ம்
அதனால நாங்கள் அந்த மலைப்பூட்டில் எந்த நேரம் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம்.
வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. இப்போ பின்னாடி கிராமம் எல்லாம் உங்கள் சொந்தக்காரங்க தானே?
பூரா எல்லாமே சொந்தக்காரர் தான், எல்லாமே சொந்தக்காரர், எல்லாமே சொந்த பூரா மலைப்பூடு தான்.
எல்லா கிராமமுமே ஒரே மலை பூண்டு தான் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட வாங்கி தருவீங்களா?
வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம்,
இப்போ உங்களை தேடி வந்தால் மலை பூண்டு வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கிடலாம்.
நல்ல ரேட்டு கொடுத்தா கொடுப்பீங்கல்ல?
வடுகு வெட்டிக்கு மேலே ஒரு பத்து ரூபா கூடிச்சு வச்சா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
அதை பற்றி பிரச்சனையே இல்லை.
ஒரு பூண்டு வச்சுருக்கீங்க.
இப்போ ஒரு பூடு எல்லா பூடும் இருக்கும், இங்கே எல்லா பூடும் இருக்கும்.
எல்லா பூண்டுமே வச்சுருக்கீங்க.
அதுலேயும் வந்து மேட்டுப்பாளையம் பூடு இருக்குது. அது வந்து உங்களுக்கு லூஸ் ஆகாது, அது வேஸ்ட்டு.
அது வேஸ்ட்டு.
மலைப்பூடு வந்து உங்களுக்கு ஆறு மாதம் கொண்டு போய் வச்சு நம்ம சாப்பிடாது.
சரிண்ணே சரிண்ணே.